வணக்கம், ஜெய்ஹிந்த். பாரத பிரதமர் மோடி அவர்கள் தமிழகத்தில் குமரியில பகவதி அம்மனை தரிசனம் பண்ணி விவேகானந்தர் பாறையில தியானத்துல இருந்துட்டு இருக்கார். இந்த தியானமும் அவருடைய வருகையும் அவருடைய தனிப்பட்ட நிகழ்வா இருந்துட்டு இருக்கு. இதுல தமிழக பாஜக தலைவர்களே அந்த இடம் போகாம அமைதி காக்குறாங்க. ஆனா இங்க இருக்கக்கூடிய திமுக, காங்கிரஸ், இடதுசாரிகள் உள்ளிட்ட புள்ளி வச்ச கூட்டணியை சேர்ந்த ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பக்கமா விழுந்து பிராண்டி கதறிட்டு இருக்காங்க. மோடியினுடைய தியானம், அவருடைய வருகை வந்து தேர்தல் நடத்தை விதிக்கு எதிரானது அப்படின்னு. ஆனா இந்த தியானம்ங்கிறது அவருடைய தனிப்பட்ட விஷயம். இதை பத்தி எங்களுக்கு எந்த த தகவலும் இல்லை, எங்ககிட்ட அவர் அனுமதி கேட்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிற மாதிரி கன்னியாகுமரி மாவட்ட ஆட்சியர் தரப்புல இருந்து ஒரு செய்தி வெளியாயிருக்கு. இதெல்லாம் வந்து திமுக வழக்கறிஞர் அணிக்கோ இல்லை காங்கிரஸ்ல இருக்க மேல்மட்ட ஆட்களுக்கோ தெரியாது. ஆனா எல்லாருக்குமே தெரியும். ஆனாலும் இதை என்ன பண்றது, எப்படி தடுத்து நிறுத்துறதுன்னு தெரியாத விரக்தியில வேதனையில அவங்க புலம்புறாங்க. அவங்களுடைய இந்த விரக்திக்கு காரணம் இல்லாம இல்லை. என்னதான் கடவுள் இல்லை அப்படின்னு வெளியே பேசிட்டு வீட்டில் இருக்கிற பொம்பளைங்களை இப்போ கோயில் கோவிலாக அனுப்பிட்டு இருக்காங்க. எங்கெங்க போய் என்னென்ன பரிகாரம் பண்ணால் நம்ம நினைச்ச மாதிரி எல்லாம் நடக்கும்ன்றதுல அவங்களுக்கு ஒரு தெளிவு இருக்கோ, அதே மாதிரி குமரி முனையில தியானம் பண்றது அப்படிங்கிறது எவ்வளோ பெரிய விஷயம். அதை வந்து மோடிஜி வந்து அங்கே பண்றாருன்னா அதோடைய தாக்கம் என்னவா இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் நம்மளை விட அந்த புள்ளி வச்ச கூட்டணிக்காரங்களுக்கு, திமுக காரங்களுக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா நரேந்திர மோ மோடிஜி அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் ஒரு சாதாரண காரியகர்த்தரா அதே குமரியில் இருக்கக்கூடிய விவேகானந்தர் பாறைக்கு வந்து போயிருக்கார். என்ன விஷயம் அப்படின்னா, காஷ்மீரில் இருக்கக்கூடிய சில பிரிவினைவாதிகள் ஆர்எஸ்எஸ் பாஜக காரங்களை பார்த்து, உங்களுக்கு அவ்வளோ துணிச்சல் இருந்தா காஷ்மீரை வந்து சிறப்பு அந்தஸ்தை விளக்கணும், காஷ்மீரை வந்து எல்லா மக்களும் குடியேறணும், குறிப்பாக அந்த ஹிந்து பண்டிட்கள் வந்து அங்கே மறுபடியும் குடியமர்த்தப்படணுன்ற மாதிரிலாம் பேசிட்டு இருக்குங்க இல்லையா? உங்களை யாருக்காவது துணிச்சல் இருந்தா நீங்க வந்து காஷ்மீருக்குள்ள வந்து தேசிய கொடியை ஏத்தி பாருங்க பார்க்கலாம், உங்க அம்மா கிட்ட பால் குடிச்சது உண்மைன்னா வாங்கன்ற மாதிரி ஒரு சவால் விட்டுருந்தாங்க. இதுல வெகுண்டெழுந்த ஆர்எஸ்எஸ் பாஜக காரங்க ஏக்தா யாத்திரை அப்படின்ற ஒரு யாத்திரையை நிர்மாணம் பண்ணாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல பாஜகவுடைய மூத்த தலைவர் முரளி மனோகர் ஜோஷி உள்ளிட்ட பலர் வந்து அதுல பங்கெடுக்கிறாங்க. குமரியிலிருந்து தொடங்கி அந்த யாத்திரை வந்து காஷ்மீர்ல முடிவடையும். அது மாதிரியான ஒரு யாத்திரை நடந்தது. அந்த யாத்திரையை தேசம் முழுக்க ஒருங்கிணைச்சி வழிநடத்தக்கூடிய பொறுப்பு யார்கிட்ட இருந்ததுன்னா நரேந்திர தாமோதர் தாஸ் மோடிஜி அவர்கள் கிட்ட தான் இருந்தது. அந்த யாத்திரையை அவர் நாடு முழுக்க இருந்த ஆர்எஸ்எஸ் காரியகர்த்தர்களை ஒருங்கிணைச்சு அதை அவர் வெற்றிகரமா செயல்படுத்தி கொடுத்தார். அந்த வெற்றியும் அந்த விவகாரத்துல அவர் அணுகுன விதமும், காஷ்மீர்ல வந்து லால் சௌக் பகுதியில வந்து உயிர் போனாலும் சரி தேசிய கொடியை ஏத்திய தீருவேன்னு அவர் காட்டின அந்த பிடிவாதம், அதனால வந்து அங்க ஏற்பட்ட அரசியல் ரீதியான அதிர்வுகள், மக்களுக்கு எழுந்த ஒரு நம்பிக்கை, தன்னெழுச்சி, இதையெல்லாம் பார்த்து தான் நரேந்திர தாமோதர் தாஸ் மோடி அப்படிங்கிறவர் வந்து குஜராத்தை பாஜகவுடைய முகமா மாற ஆரம்பிச்சார். வாஜ்பாய்க்கு வந்து அவர் பேர்ல முழு நம்பிக்கை, அபிமானம் வந்து அவரை கூப்பிட்டு குஜராத்துக்கான தேர்தல் பொறுப்பையே அவர்கிட்ட ஒப்படைச்சார். நாடு முழுக்க வந்து பாஜக வந்து ஒரு பன்னெண்டுல இருந்து இருபது சீட்டை வாங்குறதுக்கு நாங்க படாத பாடுபட்டுட்டு இருக்கோம். ஆனா குஜராத்ல பன்னெண்டுக்கு பன்னெண்டை தட்டி தூக்கி இருக்கியே, நீ என்ன பண்ணிருக்கேன்னு உனக்கு தெரியுமா அப்படின்னு வந்து மோடிஜியை வந்து வாஜ்பாய் அவர்கள் உச்சி முகர்றதுக்கான காரணமா இருந்த நிகழ்வுகளை எல்லாம் அவர் செஞ்சு கொடுத்தார். அதுக்கு அவர் கொடுத்த பின்னணி அப்படிங்கிறது அந்த விவேகானந்தர் பாறை அங்க வந்து தியானம் பண்ணது. அதனால அந்த தியானம் அப்படின்ற விஷயம் அவருக்கு கொடுக்கக்கூடிய அந்த ஆத்ம பலம் தான் இந்த மாதிரி எடுத்த காரியங்கள் எல்லாம் வெற்றிகரமா செஞ்சுட்டு போறதுக்கு துணையா இருக்குன்றது அவருடைய அசைக்க முடியாத நம்பிக்கை. அதனாலதான் மோடி அவர்கள் தனக்கு வந்து நெருக்கடி வரும்போதும் போய் எங்கேயாவது ஒரு சுவாமியை தரிசனம் பண்ணி தியானம் பண்றார். வெற்றியை சாதிக்கும் போதும் எங்கேயாவது ஒரு சுவாமியை தரிசனம் பண்ணி தியானம் பண்றார். அந்த உண்மை இங்க இருக்கக்கூடிய தேசியவாதிகளுக்கு, பாஜக ஆர்எஸ்எஸ் காரங்களுக்கு எந்த அளவுக்கு தெரியுமோ அதே அளவுக்கு திமுக தலைமைகளுக்கும் தெரியும், புள்ளி வச்ச கூட்டணியில இருக்கவங்களுக்கும் தெரியும். அதனாலதான் அவங்க விழுந்து புரண்டாங்க. ஏன்னா சாதாரண ஒரு காரியகர்த்தரா அவர் வந்து இங்க தியானம் பண்ணிட்டு போனதுக்கு அப்புறம் இப்படிப்பட்ட ஒரு அசுர வளர்ச்சி அவர் அடைஞ்சிருக்காருன்னு சொன்னா, இன்னைக்கு வந்து உலக தலைவரா சர்வதேச அளவுல வந்து ஒரு தீர்மானங்களை முன்மொழியக்கூடிய அளவுக்கு ஆளுமையா வளர்ந்து வந்திருக்க, திரும்பவும் அதே குமரியில வந்து பகவதி அம்மனை தரிசனம் பண்ணி அதே விவேகானந்தர் பாறையில தியானம் பண்றாரு. அதுவும் நாற்பத்தஞ்சு மணி நேரம் மூணு நாள் அங்கேயே அவர் தங்கியிருக்காருன்னு சொன்னா, இதோடைய அதிர்வுகள், இதோடைய விஷயங்கள், இதுக்கப்புறம் அவர் எடுக்கக்கூடிய விஷயங்கள்ல முழுமையான ஆத்ம பலத்தை கொடுக்குமே, இனி அவரை எதிர்க்கவே முடியாது, அவருடைய முடிவுகளை வந்து தடுக்கவே முடியாதுங்கிற மாதிரி ஆயிடுவாரே, புலம்ப கூட முடியாதேங்கிற பயமும் பதட்டமும் தான் அவங்கள வந்து இந்த நேரத்துல கொண்டு வந்து நிறுத்தியிருக்கு. ஏன்னா மோடியினுடைய மூன்றாவது ஆட்சியில வந்து குடியுரிமை திருத்த சட்டம் உள்ளிட்ட முக்கியமான விஷயங்கள், பொது சிவில் சட்டம், தேசத்தினுடைய உள்நாட்டு பாதுகாப்பு, குறிப்பா தென் மாநிலங்கள்ல தமிழகத்துல இருக்கக்கூடிய பிரிவினைவாதி தேச விரோத முகங்கள் முழுமையா அழித்தொழிக்கப்படும். அது இந்த தடவை முக்கியமான அஜெண்டாவா இருக்கும் அப்படிங்கிறதும், ஊழல்வாதிகள் நிச்சயமா வந்து தேர்தலுக்கு பிறகு தண்டனையை ஏத்துக்குவாங்க, அவங்க மேலே கடுமையான நடவடிக்கைகள் இருக்கும் அப்படின்னு அவர் கொடுத்திருக்கக்கூடிய கேரண்டி. இதையெல்லாம் நினைச்சு ஏற்கனவே பொறிகலங்கி போயிருக்கிறவங்களுக்கு இப்போ அவர் வந்து இங்க தியானத்துல உட்கார்றது வயிற்றுல புளிய கரைச்சிருக்கு. பொதுவாவே ஒரு ரிஷிகள் முனிகள் தவம் பண்ணும்போது தேவர்கள் அசுரர்கள்னு எல்லாருமே கலங்கிறது சகஜம்தான். அதுலேயும் அசுரர்கள் வந்து எப்படிப்பட்ட அராஜகம் பண்ணி அந்த ஹோமம் யாகம் தவம் இதையெல்லாம் கலைக்கணும்னு பார்ப்பாங்க. ஆனாலப்பட்ட தேவாதி தேவனா இருக்கக்கூடிய இந்திரனே பொறி கலங்கி போய் முனிகளுடைய தவத்தை கலைக்க என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும் போது, இந்த கனவுல கூட மறந்து கூட நல்லது யோசிக்க நல்லது பண்ண தெரியாத இவங்கள மாதிரியான ஆட்கள் வந்து மோடின்ற ஒரு ராஜரிஷியோட தவத்தையும் தியானத்தையும் பார்த்து பயப்படுறது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லையே. பயப்படட்டும், அவங்களுடைய பயமும் கதறலும் தான் மோடியினுடைய தியானம் எதிர்வரக்கூடிய மோடியினுடைய மூன்றாவது ஆட்சியினுடைய வெற்றிக்கான மணியோசையா இருந்துட்டு இருக்கு. நல்லாவே கதறட்டும். ஜெய் ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம்.